கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி. அதிகாலை ஒரு மணி ஒன்பது நிமிடங்கள் வரை, பின் பஞ்சமி. இரவு பதினோரு மணி பதினாறு நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை சஷ்டி. அவிட்ட நட்சத்திரம் அதிகாலை பனிரெண்டு மணி நான்கு நிமிடங்கள் வரை, பின் சதய நட்சத்திரம். இரவு பத்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை, பின் பூரட்டாதி நட்சத்திரம். தியாகியம் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் நாளிகைக்கு. அமிர்த யோகம் நாற்பது புள்ளி ஐந்து ஒன்று நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று சிதம்பரம், திருநெல்வேலி, குற்றாலம், சங்கரநயினார் கோயில் இத்தலங்களில் சிவபெருமான் உற்சவ ஆரம்பம். இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, இரவு ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: புனர்பூச நட்சத்திரம் அதிகாலை பனிரெண்டு மணி நான்கு நிமிடங்கள் வரை, பின் பூச நட்சத்திரம். இரவு பத்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை, பின் ஆயில்ய நட்சத்திரம். திதி பஞ்சமி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் தனுர் லக்னம். இருப்பு ஒரு நாளிகை ஐம்பத்தி நான்கு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் வெற்றி, ரிஷபம் அன்பு, மிதுனம் சாந்தம், கடகம் நன்மை, சிம்மம் சுகம், கன்னி உயர்வு, துலாம் நிம்மதி, விருச்சகம் கவனம், தனுசு அனுகூலம், மகரம் பரிசு, கும்பம் முயற்சி, மீனம் சலனம்.